என்ன தம்பி ரொம்ப சோகமா உட்காந்துருக்கீங்க?
என்னக்கா பண்ணுறது, போன மாதம் என்னன்னா 30 பிள்ளைங்க வந்தாங்க. ஆனால் இந்த வாரம் பாருங்க, வெறும் 10 பிள்ளைங்க தான் வந்திருக்காங்க. இப்படி இருந்தால் நான் எப்படிக்கா சண்டே கிளாஸ் நடத்துறது?
அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த வாரம் சண்டே கிளாஸ்க்கு நாங்கள் தான் வசனம் ரெடி பண்ணணும். எந்த மாதிரி மெத்தடில் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியவே இல்லையே.
இந்த பப்பட்டை வச்சு ஏதோ பண்ணணும்னு சொன்னாங்க. இது ஆனால் பேசுன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் பேச மாட்டேங்கி. அண்ணே அண்ணே பேசுங்கண்ணே. எப்படி பேசணும்னே தெரியலையே. அடுத்த வாரம் சண்டே கிளாஸில் வேற நம்மளை பேச சொல்லிட்டாங்க. அண்ணே பேசுங்கண்ணே, அண்ணே எப்படி பேசணும்னே தெரியலையே.
பிரதர், பப்பட்டை வச்சு இப்படிலாம் பண்ணக்கூடாது தெரியுமா உங்களுக்கு?
இதை வச்சு யானை பூனை எல்லாம் செய்கிறாங்க. நமக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது. நம்மளும் வளைச்சி வளைச்சி தான் பார்க்கோம், ஒன்றும் வரமாட்டேங்க.
என்ன சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ், நீங்களும் உங்களுக்கு எதுவும் தரலன்னு இவங்கள மாதிரி கவலைப்படுறீங்களா? கவலையை விடுங்க. உங்களுக்காகவே நம்ம Heavenly Kids Ministries மூலமா ஜெபமலையில வச்சு வர்ற மே மாசம் 27, 28, 29 3 நாள் கேம்ப் நடக்கு.
காலையில 9:30 மணிக்கு ஆரம்பிச்சு மாலை 4 மணிக்கு முடிச்சிடுறாங்க. இந்த கேம்புக்கு நம்முடைய சகோதரர் பெஞ்சமின் அவர்களும் மற்றும் சகோதரர் ஜெயக்குமார் அவர்களும் சிறுவர்களை எப்படி நம்ம நடத்தணும் என்பது பற்றி டீச் பண்ணி தராங்க. என்னென்ன சொல்லி தராங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? அதையும் நானே சொல்றேன் கேளுங்க. Balloon sculpting, memory verse method, puppet show, games, activity, gospel tricks எல்லாமே சொல்லித்தர இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் சொல்றேன் கேளுங்க. இதுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா 1000 ரூபாய் பயிற்சி கட்டணமா செலுத்தணும். இதுல முதல் 50 பேருக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த சிறுவர் ஊழியத்துல முழுமையான பயிற்சியை பெற இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் தொடர்புக்கு 9488658831 மற்றும் 9994293656.